Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு பெரிய காடு, அந்த காட்டுடைய ராஜா சிங்கம். அந்த சிங்கத்துக்கு நிறைய தோழர்கள் இருக்காங்க. அதில் பெஸ்ட்டு தோழன், பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து ஒரு கழுதை. ஆமாம், சிங்கத்துக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து ஒரு கழுதை தான். ஸோ இந்த க சிங்கம் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் நம்ம கழுதையும் வந்து கூடவே போகும். இந்த காட்டுடைய ராஜா இல்லையா சிங்கம், அதனால் இந்த மிருகங்கள் எல்லாம் சிங்கத்தை பார்த்தா பயபக்தியாக மரியாதையாக வழிவிடும், விஷ் பண்ணும். அதாவது வணக்கம் சிங்கம், வணக்கம் தலைவரே, வணக்கம் மகாராஜா, வணக்கம் அப்படின்னு நிறைய விதமான வாழ்த்தொழிகள் சொல்லுவாங்க. அந்த சிங்கம் கம்பீரமாக நடந்து வரும்போது மிருகங்கள் எல்லாம் வழிவிடும். வேட்டை ஏதாவது மிருகங்கள் செஞ்சதுன்னா கூட முதல்ல வந்து சிங்கராஜாவுக்கு வந்து சிங்கம் வந்து அந்த வேட்டை வேட்டையாடப்பட்ட அந்த மிருகத்தை வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா மற்ற மிருகங்கள் சாப்பிடும். இல்லை மற்ற மிருகங்கள் வந்து அதுக்கு மரியாதை நிறைய கொடுக்கும். இந்த கழுதை வந்து கூடவே இருக்குது இல்லையா? ஒரு மகாராஜாவுக்கு கிடைக்கிற மரியாதையெல்லாம் சிங்கத்துக்கு கிடைக்கும்போது இந்த கழுதை கூடவே இருக்கு பாருங்க, கூடவே இருக்கு. ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபுல்லாக அது கூடவே இருக்கு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சிங்கத்துக்கு கிடைக்கிற மரியாதை இதுக்கு கிடைக்கும், கழுதைக்கும் கிடைக்கும். நான் சிங்கத்துக்கு தனியாக ஒரு வணக்கம், இதுக்கு ஒரு தனியாக வணக்கம்லாம் போட மாட்டாங்க. எல்லாம் பொத்தாம் பொதுவாக போடும்போது கழுதைக்கும் சிங்கத்துக்கு கிடைக்கிற அதே மரியாதை கிடைக்கும். ஸோ இந்த சிங்கம் அது காட்டு ராஜா, அது ஒன்றும் சொல்லாத அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் இந்த கழுதை மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்குதுன்னா, நான் யார் தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆள் பத்தியா, நான் காட்டில் அப்படியே சும்மா நடந்து வந்தால் இந்த மிருகங்கள்லாம் என்னை பார்த்து பயந்து தெரிச்சு ஓடும், எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கும், என்னை பார்த்தாலே அதுங்களுக்கெல்லாம் வந்து டெரரு அப்படின்னு இதுக்கு மனசுக்குள்ள ஒரு நினப்பு, ஒரு எண்ணம். இது கொஞ்ச நாளாகவே சிங்கராஜாவுக்கு தெரியுது. தன் கூட யார் இருக்கா, அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத கூட தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்ன ராஜா சொல்லுங்க. அதனால் இந்த கழுதையோடைய முக பாவனை, அதோடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாறுறது, அதோடைய மனசில் என்ன எண்ணம் இருக்குங்கிறது எல்லாம் நம்ம சிங்கராஜாவுக்கு அத்துப்படி தெரிஞ்சிருச்சு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அ பேக் ஆஃப் வுல்வ்ஸ், அதாவது குள்ளநரிகளுடைய கூட்டம் வருது. அந்த குள்ளநரிகள் கூட்டம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். ஒரு சிங்கத்தையே அதுங்க நினச்சதுன்னா, இல்லை ஒரு யானையவே அதுங்க நினச்சதுன்னா வேட்டையாடிடும். அப் அதுதான் பேக் ஆஃப் வுல்வ்ஸ்.
அதுங்களுடைய வேட்டையாடுற தன்மையே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கரெக்டாக குறி வச்சு தாக்கிரும், விடாது. ஒரு நாள் இந்த சிங்கத்தை வந்து ஒரு குள்ளநரி கூட்டம் எதிரில் பார்க்குதுங்க. இந்த சிங்கம் வந்து அதுங்களுக்கு அதுங்க சிங்கத்துக்கு மரியாதை கொடுக்குதுங்க. சிங்கமும் தலையை வணங்கிட்டு தலையை ஆட்டிட்டு அப்படியே கம்பீரமாக நடந்து போயிடுது. ஆனால் அந்த கழுதை என்ன பண்ணுது, அந்த உல்ஃப்ஸை பார்த்து அப்படியே அலட்சியமாக சிரிக்குது, ரொம்ப ஒரு திமிராக நடந்துக்குது. இதை வந்து சிங்கம் பார்த்துட்டு தனியாக கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுது, வேண்டாம், அதுங்களை பகைச்சிக்காத, அதுங்க வந்து நினச்சதுன்னா என்ன வேணாலும் செய்யும், நீ நான் செய்கிற மாதிரியே சும்மா தலையாட்டிட்டு அதுங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு கழுதைக்கு சிங்கராஜா சொல்கிறார். கழுதை வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேணா பயப்படு, நீ காட்டுக்கு ராஜா, நீ பயந்து போ, நீ பயந்து போனாதான் வந்து இந்த காட்டுக்கு சிங்கமாக இருக்க முடியும், ராஜாவாக இருக்க முடியும், எனக்கெல்லாம் அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அதுங்க என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப தனாவட்டாக பேசுது. சிங்கராஜா சிரிச்சுக்குது மனசுக்குள்ள, சரி இது யாரை விட்டுது போ, நீ எங்கே போய் பிரச்சனை பண்ணக்கூடாதோ அங்கே பிரச்சனை பண்ணுற, you are rubbing the wrong side of the wrong person, okay நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்ட்டு சிங்கராஜா போயிடுறார். இந்த குள்ளநரிகளுடைய கூட்டம், பேக் ஆஃப் வுல்வ்ஸ், அந்த கூட்டம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு நல்ல சந்தர்ப்பம், இந்த கழுதை தனியாக ஒரு நாள் வந்து கிளம்பி வருது பாருங்க. அப்போ எல்லாம் சேர்ந்து சூழ்ந்து கழுதையோட கதையை முடிச்சிடுதுங்க முடிச்சிடுதுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சு போச்சு. சிங்கராஜாவுக்கு இந்த செய்தி போனதும், அட ஏன்டா நீ என்னுடைய நிழல்ல இருக்கிற, என்னால் தான் உனக்கு வந்து இந்த மரியாதை, இந்த பயபக்தி எல்லாம் கிடச்சிது, ஆனால் உனக்கு அது வந்து தெரியலையே, என் கூட நீ இருக்கிறதுனால எனக்கு கிடைக்கிறதெல்லாம் உனது அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இப்போ உன் உயிரே போயிடுச்சே அப்படின்னு அது ஃபீல் பண்ணுது. நம்மள நிறைய பேர் இப்படி தான் இருக்கும். நாம் என்ன நினச்சிக்கிறோம், ஏண்டா கருடா அப்படின்னா இருப்பிடம் பெருசுன்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நாமளாம் நினச்சிக்கிறது ம் நாம் இருக்கிற இடத்துனால தான் அந்த மரியாதை, நாம் அந்த இடத்த விட்டு அந்த நிழல்லேருந்து வெளியே வந்துட்டோம்னா நாம் யார், நம்மளுடைய தனித்துவம் என்ன, நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம எப்போ வேணாலும் நாம் நம்மளை அந்த இடத்துலேருந்து அவங்க தள்ளிவிடலாம், நமக்கு அந்த இடம் வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது மனசில் பதிய வச்சுக்கிட்டோம்னா நாம் தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் ஆடவும் மாட்டோம், தேவையில்லாமல் நமக்கு கெட்ட பேரும் வராது. ஒழுங்காக நம்ம நிலைமை என்ன ஏது அப்படின்னு புரிஞ்சு இருக்கிற இடத்துல சந்தோஷமாக வாழ, திறமையாக வாழ, ஸ்மார்ட்டாக இருக்க கற்றுக்கணும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.